அனைவருக்கும் வணக்கம். இது Nellai abi ambika works. நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களையும், கடவுள்களுடைய உருவம், அவங்களுடைய ஓவியம், அவங்க கையில் என்ன ஆயுதம் வச்சுருக்காங்க, அந்த மூர்த்தியுடைய பெயர் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இனிமேல் பார்க்கக்கூடியது சூரிய புராணம்ங்கிற ஒரு புராணத்தை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து நிறைய பதிவுகள் இதை தொடர்பாக நம்ம பார்க்க இருக்கோம். அப்போ புராணங்கள் பதினெட்டு. அப்போ இந்த புராணங்கள் எப்படி சொன்னாங்கன்னா, நைமிசாரண்ய வனத்தில் சூதமுனிவர் அங்கே இருக்கிற ரிஷிகளுக்கு சொன்னதாக வரக்கூடியதான் இந்த புராணங்கள் எல்லாமே. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்குறது சூரிய புராணம். ஏன் எவ்வளவோ மூர்த்திகள் இருந்தாலும் ஏன் முதல்ல நம்ம சூரிய புராணம் எடுத்திருக்கோம்னா, ஆதிசங்கர் தொகுத்த ஆறு மதங்களில் இருக்கக்கூடிய இந்த ஆறு மதங்களுடைய பெயர் ஒன்று காணாபத்தியம், அதாவது விநாயகரை பிரதானமாக கொண்டு அதை இயங்கக்கூடிய ஒரு மதமாக இருந்தது. அடுத்து கௌமாரம், முருகரை பிரதான தெய்வமாக கொண்டு அதை வழிநடத்தக்கூடியது கௌமாரம். அடுக்கடுத்து சைவம், சிவனை பிரதானமான மூர்த்தியாக கொண்டு அவரை பின்பற்றக்கூடியவர்கள் சைவம். அடுத்து பெருமாளை பிரதானமாக கொண்டு வழிபற்றக்கூடியது வைஷ்ணவம். அடுக்கடுத்து அம்பாளை பிரதானமாக கொண்டு வழிபடக்கூடியது சாக்த வழிபாடு. அப்படி இந்த ஐந்து பார்த்து, அதாவது விநாயகர், முருகர், சிவன், பெருமாள், அம்பாள், இந்த அஞ்சு பேர் பார்ப்போம். இப்போ ஆறாவதாக இருக்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். ஏன் சூரிய பகவான் ரொம்பவே, சூரிய பகவானுடைய மதத்து பெயர் சௌரம். ஏன் சூரிய பகவானை ஏன் நம்ம முதல்ல இருக்கிறோம்னா, பிரத்யக்ஷணமான கடவுள் யாருன்னா சூரிய பகவான் தான். இப்போ நம்ம பார்த்த முன்னிரு ஆறு ஐந்து மூர்த்திகளையுமே நம்ம விக்கிரகமாக ஒரு உருவத்துக்குள்ள நம்ம உள்ளடக்கி அதுக்கப்புறம்தான் பூஜையான விஷயங்களை வந்து பண்ணோம். ஆனால் சூரிய பகவானை அப்படி பண்ணணும்னு அவசியம். ஏன்னா காலையில் ஆதாரம், இந்த உலகத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியதே சூரிய பகவான் தான். நம்ம கண்ணு, அதான் பிரத்யக்ஷ தெய்வத்துக்குண்டான அர்த்தமே. நேரடியாக தெய்வம்னா நம்ம கண்ணில் பார்க்கக்கூடியது சூரிய பகவான். அதனால தான் இந்த சூரிய பகவானை பிரத்யக்ஷண தெய்வமாக இருந்தாலும் அவருடைய புராணங்களை பார்ப்போங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். அப்போ இதில் என்ன ஒரு முப்பத்தி ஏழு பாகமாக நம்ம இந்த பதிவை வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு விதமான வலியுறுத்தலை வந்து இது பண்ண முடியாது. இந்த புராணத்தினுடைய முதல் அத்தியாயம், அதாவது முதல் பாது முதல் பாகம் தான் நம்ம இப்போ பார்க்குறோம்.
நைமிச்சாரண்யம் வனம் தான் இருக்கிறதுலையே வந்து அடர்ந்த வனம். அதாவது சூத முனிவர் தான் வந்து அங்கே சொல்கிறாருன்னு பார்ப்போம். அப்போ இதற்கு முன்னாடியே யார் அங்கே சென்றதுன்னா சவுனகாதி முனிவர்கள் பிரம்மாயிடம் போய் ஃபஸ்ட்டு வினவுறாங்க, எங்களுக்கு தவம் செய்கிறதுக்கு நல்ல ஒரு இடம் தேவைன்னொடனே பிரம்மா என்ன பண்ணுறா, தன்னுடைய அந்த தர்பை புல்லை உருண்டி எடுத்து அதை உருண்டை, அதாவது ஒரு வட்டவடி ஒரு வீல் ஷேப்பில் வந்து அதை ஷேப் பண்ணி ஒரு பூமியை நோக்கி விடுறார். இந்த சக்கர வடிவிலான தர்பை எங்கே சமமாகிறதோ அந்த இடம்தான் உங்களுக்கு தவம் பூஜைக்கு உகந்த இடம்னு பிரம்மாவுடைய கட்டளைக்கு ஏற்ப சவுனகாதி முனிவர்கள் அங்கிருந்து இந்த தர்பை புல்லை நோக்கி அவரோட பயணமாக இருக்கு. அப்போ அந்த தர்பை புல் வரக்கூடியதான் நைமிச்சாரண்ய வனம். இந்த நைமிச்சாரண்ய வனத்துல பன்னெண்டு ஆண்டுகள் வந்து இவங்க தவம் யாகம், அதாவது அங்கே ஒரு யாகம் செய்கிறாங்க. சரந்த ச ஸ்ரத்தா யாகம்னு அதுக்கு பெயர். இந்த யாகம் செய்து பன்னெண்டு வருஷங்கள் அங்கே தவம் புரிஞ்சு எல்லாம் ரொம்பவே அந்த தவம் யோகம் மார்க்கத்திலே அவங்க இந்த அக்னி வழிபாடு பிரதானமாக கொண்டு யாகங்கள் செஞ்சு அது மூலமாக மந்திர ஜபம் தபம் மூலமாக வந்து கடவுளை அடையறதுக்கு உண்டான வழியை மார்க்கத்தை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வர ஒரு தான் சூத மாமுனிவர். அப்போ சூதர் யாருன்னா வியாசர் தான் இந்த பதினெட்டு புராணங்களை வந்து தொகுக்கிறார். அந்த வியாசர் கிட்ட இருந்து ஒரு சிஷியனாக இருந்து இந்த பதினெட்டு புராணங்களையுமே, அப்புறம் இந்த பதினெட்டு புராணங்களுக்கு உபபுராணம்னு ஒன்று உண்டு. அந்த உப புராணத்தையும் கற்று அந்த நைமிச்சாரண்ய வனத்துக்கு இந்த யாகம் செய்யறதுக்காக சூத முனிவர் அங்கே வரார். அப்போ சூத முனிவரை கிட்ட வந்து சவுனகாதி முனிவர்கள் கேட்குறாங்க, நீங்கள் வியாசருக்கு கிட்ட இருந்து பதினெட்டு புராணங்களை வந்து கிரகித்தவர், அதாவது உள்வாங்கியவர். இப்போ எங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இங்கவும் தவம் யாகம் வேள்வி எவ்வளவு பண்ணாலுமே ஒரு குரு முகமாக இருந்து ஒரு நபர் கேட்கறது தான் உத்தமம். அதனால நீங்களே குருவாக இருந்து இந்த புராணங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இப்போ இவ்வளவு சொன்னதுக்கப்புறம் சூத மாமுனிவர் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் இவ்வளவு மகிழ்ச்சியாக நீங்கள் கேட்குற விருப்பம் இருக்கிறதால நான் சொல்கிறேன்னு சொல்லி ஷண்முகாதி சரிதம், பிரம்மாண்ட புராணம், வாயு புராணம், ஸ்ராவாணி சொன்ன புராணம், மார்க்கண்டேய புராணம், அப்புறம் தரிஷி புராணம், சிவபுராணம், விஷ்ணு புராணம், இப்படியே இந்த புராணங்களுடைய வரிசைப்படுத்தி வர சொல்ல கிருஷ்ணனுடைய புத்திரான சாம்பவன் கேட்ட சூரிய மகிமை சொல்ற விஷயம்தான் இந்த சூரிய புராணம். அப்போ இந்த சூ எவ்வளவோ இந்த புராணங்கள் இருந்தும் ஏன் சூரிய புராணம் ஆதித்ய புராணம்ல இருந்து ஆரம்பிக்கிறாருன்னா, இவங்க அந்த காட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா தவம் யாகம் வேள்வி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் இது பண்ணுறது ஒரு மூர்த்தி, ஒரு தெய்வத்தை அருவுருவாக வந்து தியானம் பண்ணி தீயில, அதாவது நெருப்புலையோ தண்ணியிலையோ காத்துலேயோ தன்னுடைய மனசுல இருந்து அதை தவம் பண்ணி அந்த உருவம் அந்த மந்திர ஜபம் சொல்லி கடவுளை பார்க்குறாங்க. இப்போ இது இல்லாமையும் கடவுளை பார்க்கலாம். எப்படின்னா, அதாவது ஒருத்தர் சொல்கிற வேத அந்த ஸ்ருதி அந்த சாரம் கேட்குறாங்களே, இப்போ யாராவது இப்போ நம்ம சொல்கிற இந்த கதைகள் உங்கள் மனசுக்குள்ள கற்பனை படமாக ஓடும். அந்த வகையில் ஒரு கடவுளை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நடந்த நடந்த விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்கள், நடந்துட்டுருக்க விஷயங்கள், மந்திரவாதம், லோப திருஷ்டி, ஞான திருஷ்டி, அதாவது அப்புறம் பிரளய காலத்தில் என்ன, அதாவது ஊழி காலம் கடைசி காலத்தில் என்ன நடக்க போகுது, அப்புறம் பூஜா விதி, பிறரை தன் கட்டுப்பாட்டுக்கு வரவழைக்கும் வசியம், பகைவர்களை அவரவர் செயலை நிறுத்தி ஸ்தம்பனம் செய்யக்கூடிய ஸ்தம்பனங்கள், பூதங்களை உண்டாக்குதல், விக்கிரகங்களின் லட்சணம், பூஜை செய்வதற்கு உகந்த இடம், அதனை அமைப்பு மண்டலம், கர்ம யாகம், சித்த யாகம், அப்புறம் யாகசாலை, மகாமண்டல யாகம், பனிரெண்டு ஆதித்யர்களின் சன்னி சன்னிதானம், பூஜைக்கு ஏற்ப புஷ்பம், தூபம் முதலியவை, சப் சப்தமியின் உப அதாவது ஒரு மூர்த்தியை உப உப அதாவது உபாசன மூர்த்தியை எடுத்துப்பாங்க. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மூர்த்தியை உபாசனா, அப்படி உபாசனா மூர்த்தியாக ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை எடுக்கக்கூடிய அந்த அந்த பூஜைக்கு உண்டான பலன், வெற்றியை தரக்கூடிய கர்ம மார்க்கம், பிராண மந்திரம், தானம் செய்வது தானம் செய்வதற்கு உண்டான பலன், கர்மாவிற்கு ஏற்ற காலம், தர்ம விதிகள், தூப கர்மம், நற்கனவு, தீய கனவு ஆகியவற்றின் பலன்கள், சிருஷ்டி படைத்த சிருஷ்டி மந்திரம், தீட்சை, பல வகையான ஸ்தோத்திரங்கள், இவை இது எல்லாமே எதற்குள்ள அடங்குது. ஒரு விக்கிரக பிரதிஷ்டையிலிருந்து ஒரு பூஜா விதியில இருந்து எப்படி அந்த விஷயங்களை செய்யணுங்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் இதில் இருக்குன்னா, இந்த சூரிய புராணத்துல இருந்து வந்ததாக சூதமா முனிவர் நைமிசாரண்ய வனத்துல இருக்கிற சௌனகாதி முனிவருக்கு சொல்லக்கூடிய கதாசிரவணமாக இருக்கக்கூடியதுதான் இந்த சூரிய புராணம், ஆதித்ய புராணம்.
சரி, இப்போ நம்ம ஏன் இந்த சமயத்தில் பார்க்குறோம்னா, சூரியன் ஒருவர், அதாவது ஒரு வருடத்தை நம்ம இரண்டாக பிரிப்போம். அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிப்போம். அப்போ உத்தராயணம்ங்கிறது தான் நல்ல காலம், தட்சிணாயனத்தை விட உத்தராயணம் நல்ல காலம்பாங்க. ஒரு வகையில் தட்சிணாயனத்தை விட உத்தராயணத்தை விட தட்சிணாயனமும் உயர்ந்தது தான், ரெண்டுமே சமமான ஒன்று தான். ஆனால் இப்போ ஏன் உத்தராயணத்தை நம்ம பெருசாக நம்ம கொண்டாடுறோம்னா, இப்போ வந்து இந்த பனி இந்த பனி காலம், அதாவது கார்த்திகை முன்பனி பின்பனி மார்கி மார்கழி மாதங்கள் வரக்கூடியதெல்லாம் இந்த பனி காலம்னால சூரிய பகவானை நம்ம அவ்வளவு எளிமையாக பார்க்க முடியாது. அப்போ சூரியன் எப்போ வருவாருன்னா மகர மாதம், அதாவது இப்போ கார்த்திகை வந்து, அதாவது அந்த ராசிய கட்டத்தில் சூரியன் இருக்கிறது விருச்சிக மாசத்துல இருப்பார். அதுக்கடுத்து தனுசு மார்கழிக்கு வர சொல்ல தனுர் மாதத்துல வருவார். அதுக்கப்புறம் சுவாமி மகரத்துல அவர் பிரவேசிக்க சொல்லதான் மகர சங்கரத்தி உத்தராயணம் அப்பதான் பிறக்குது. அப்ப மகரத்துல இருந்து சூரியன் அங்கிருந்து கும்பம், அப்புறம் மீனம், அப்புறம் மேஷம், அதுக்கப்புறம் ரிஷபம், மிதுனம், கடகம், அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த ஆடி மாதம் வரக்கூடிய வரைக்கும் உத்தராயண காலம். அதுக்கப்புறம் தான் தட்சிணாயனம். அப்போ வடக்கு நோக்கி சூரியன் ரொம்ப உதயமாக புறப்படுவார். அதனால தை பிறந்தால் அந்த வழி பிறக்கும். ஆகையினால நம்ம இப்ப தட்சிணாயனத்தோடைய ஒரு முடிவு பகுதி அப்படியே நெருங்கிட்டு இருக்கோம். உத்தராயண காலத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த உத்தராயண காலம் நம்ம நெருங்க நெருங்க இந்த விஷயங்களை, அதாவது சூரிய பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம எப்போ நம்ம உத்தராயண காலம், அதாவது தையில தான் நம்ம பொங்கல் கொண்டாடுறோம். அந்த சூரிய பகவானுக்கு உ- உரித்தான ஒரு திருநாள் தான். ஆகையினால தான் இந்த உத்தராயண காலத்தை கருத்துல கொண்டு தான் இந்த சூரிய புராணத்தை பார்ப்போம். ஏன்னா இருபத்தி ஏழு பாகங்கள் இருக்கு. இதுல நம்ம வெறும் முகப்பு தான் பார்த்துருக்கோம். அவர் இந்த வனத்துல போய் ம சூத முனிவரும் சௌனகாதி முனிவரும் பேசிக்கிறாங்க. இந்த புராணத்துல இந்த விஷயம் இருக்குன்னு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி தான் நம்ம இந்த விஷயத்தை பார்த்துருக்கோம். இதை இன்னுமே விரிவாகவே பார்க்க இருக்கிறோம். ஆகையினால் இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய இரண்டாவது பாகத்தை பார்ப்போம். நன்றி.